கண்டுபிடித்தான். வாழ்க்கை வா இல் இக் கை, நாலு எழுத்து ஒரு வார்த்தை. அன்பு பிள்ளைகளே, சிக்ஸ்ல இருந்து நான் சொல்ல போற கான்செப்ட் உங்களுக்கு புரியும். வார்த்தை என்றால் வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் பாட்டெல்லாம் கேட்டிருப்போம். மனித ஜாதி துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, உனக்கும் கீழே உள்ளவர் கூடி நினைத்து பார்த்து நிம்மதி நான் கேட்டிருப்போம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். இந்த வார்த்தையில வா இல் இக் கை, இந்த வாழ்க்கை ஒரு வார்த்தை, நாலு எழுத்து, ஆறு அர்த்தம். யாராவது பேப்பர் தான் நோட். ஒரு வார்த்தை, நாலு எழுத்து, ஆறு அர்த்தம். வா, பாசிட்டிவ், வா, come on, take the charge, take your honorable seat. வா, வா என்பது அற்புதமானது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் லவ் ஃபெயிலியர்ல கூட அன்பே வா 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 என்று. சோ வா. அடுத்து வாழ்க்கையுடைய அடுத்த எழுத்து இல், வாழ். வாழ் என்றால் கூர்மை, அறிவு கூர்மை. வா மகனே வா, வா மகனே வா, அறிவு கூர்மை பெற வா. வாழ். அதற்கடுத்து வாக்கை. வா இல் இக்க தூக்குங்க. வாக்கை, வாக்கு. அம்மா அப்பா சொல்லிட்டு விடுறோம், நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துருக்கேப்பா, ஒழுங்கா படிச்சுங்கடா. அம்மா அம்மாவிடம் சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும். வா வா வாக்கை. அடுத்து வாகை. வாகை என்றால் தமிழில் என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் வாகை வெற்றி, வெற்றி, ரைட். வா வாழ் வாக்கை வாகை. அடுத்து அந்த வாழ்க்கையுடைய கடைசி எழுத்து கை கொடுப்பான். நீ படித்து முடித்து அடுத்த உத்தியோகத்திற்கு சென்று தாய் பெற்ற கடனை, தந்தை பெற்ற கடனை தந்தை கை கொடுத்து மேலே ஏற்றி விடு கை. அடுத்து ஒட்டுமொத்தமாக வாழ்க்கை. ஆக வா வா வாக்கை வாகை கை வாழ்க்கை. வாழ்க்கை இதுதான் தமிழ், இதுதான் தமிழ். நீங்கள் என்ன வேணுமானாலும் படியுங்கள், அறிவுக்காக, அந்தஸ்திற்காக, அடுத்த கட்ட வேலை வாய்ப்புக்காக படியுங்கள். ஆனால் உங்களுடைய தனித்தன்மை என்பது உலகளாவிய அளவில் மாபெரும் சிந்தனையாளர்கள் எல்லாம் தனது தனித்துவத்தை எந்த மொழியிலே பதிவு செய்திருக்கிறார்கள்? காந்தியடிகள் முதற்கொண்டு தனது தாய்மொழி தாய்மொழி கற்றுக்கொள்வார். அதை உஷா மேடம் சொல்லுகிற பொழுது அதற்கான தனி அந்த தாய்மொழியை தான் இந்த மருதநாயகம் மேடையில நீங்கள் நகர்ந்த பொழுது ஒவ்வொரு பையனும் அந்த காட்டி கொடுக்கும் தம்பியாக ஒரு பையன் பெர்ஃபார்ம் பண்ணான். ஏன் பின்டையா பின்னே எடுத்துட்டான். சோ அந்த தமிழ் உச்சரிப்பு எனக்கு பதட்டம் நீங்கியது. ஆங்கில கல்வி போட்டும் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. தமிழ் மேடையில கொஞ்சம் விளையாண்டது. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், லிட்டில் ஏஞ்சல்ஸ் வார்த்தைகள் குட்டி தேவதைகள் போட்டு சுட்டி ஆட்டங்களை பார்க்கிற பொழுது எனக்கு புரிய மன மகிழ்ச்சி. அதற்கு பிறகு நான் தாய் தந்தை யாருக்கும் சவால் கிடையாது.
யாருக்கு சவால் கிடையாது. ஓ சொல்ற பாரு, காக்கை தேள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், கிராமப்புறத்தில் பிறந்தோம். தேளுக்கு இறைவன் எப்படி படைச்சிருக்கா தெரியுமா? தேள் வந்து முட்டை போடாது, குட்டி போடும். குட்டி போடுகிற பொழுது வயிறு கிழிந்து தேள் குஞ்சுகள் வெளியே வரும், தாய் இறந்துவிடும். தாய் தான் பெற்றெடுத்த தேள் குஞ்சுகளை பார்க்க முடியாது, தேள் செத்துவிடும், குஞ்சுகள் அனாதையாகும். இந்த குஞ்சுகள் அனாதையாக அதுக்கு தேளாகாது. அப்பேற்பட்ட அந்த தேளுக்கு இறைவன் ஒரு சவாலை கொடுத்திருக்கிறான். ஒரு முறை மட்டும்தான் அந்த தேள் கர்ப்பம் செய்ய முடியும், கர்ப்பம் கொள்ள முடியும். அப்ப ஒரு முறை மட்டும் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு. அந்த வாய்ப்பு எப்படி? அஞ்சு ஆறு ஆண் தேள்கள் வந்து அங்கே சடுகுடு சண்டை போடும். இந்த பெண் இந்த பெண் தேளுடைய காதலன் யார் என்ற போட்டிக்காக, இந்த பெண் தேளோடு யார் சந்தோஷமாக இருக்க போகிறோம் என்பதற்காக அந்த ஐந்து ஆண்கள் ஒன்றை ஒன்று கொத்தி கொத்தி ஐந்து நான்காகி நான்கு மூன்றாகி மூன்று இரண்டாகி இறுதியில் ஒரு ஆண்தேள் உடம்பு காயத்தோடு கிடக்கும். இங்கே தயாராக இருந்த பெண் தேள் அந்த ஆண்தேலை அரவணைத்து கொண்டு போய் அந்த ஆண்தேலின் காயம் மாறும் வரை காத்திருந்து அதற்கு அப்புறம் சந்தோஷமாகும். ஒரு தேள் குஞ்சு தன் உலகத்தில் சொல்லலாம், நான் தான் ஒரு வீரனுடைய குழந்தை சொல்வதற்கான தகுதி தேள் குஞ்சுகளுக்கு இருக்கிறது. மனிதர்களுக்கு அப்படி கிடையாது. நீ சாதனை படைத்தால்தான் நான் வீரனின் மகன் என்று சொல்லலாம், நான் வீரன் என்று சொல்ல வேண்டும். அந்த வகை தேளுக்கு ஒரு சவால். நம்ம முயல் குயில் குயிலை ரசிக்கிறோம், குயில் குரல் குயில் குயில். ஆனால் குயிலுக்கு இறைவன் ஒரு சவாலை கொடுத்திருக்கிறான். குயில் முட்டை போடும், ஆனால் குஞ்சு பறிக்க தெரியாது, அடைகாக்க தெரியாது. கோழியை போலவோ காக்கை போலவோ அடைகாக்க தெரியாது. அந்த குயில் காக்கை எங்கே முட்டை கூடு கட்டி முட்டையிட்டு அடை காத்திருக்கிறதோ அப்பொழுது அதுவரை காத்திருக்க வேண்டும். வயிற்றில் முட்டையோடு அந்த குயில் வரும். காக்கை எப்பொழுது இறைக்காக அடை காக்கை அடசேரி அடிக்கடி எந்திரிக்காது. அது எந்திரிக்கும் வரை எங்கேயோ நோட்டமிட்டு காத்திருக்க வேண்டும். அடை காக்கா எந்திரித்து சென்ற பிறகு குயில் வேகமாக கொண்டு வந்து காக்கை முட்டை போட்டுகிறான். அடுத்தும் இல்லை, அது கடமை அத்தோடு முடிந்தது. குயில் குஞ்சை பார்த்ததில்லை. இந்த குழந்தைகளை புரிஞ்சுக்கணும். இந்த காக்கை மூலமாக குயில் குஞ்சு வெளியே வந்த பிறகு இந்த குயில் குஞ்சு அந்த அற்புதமான சங்கீதம், இது நமது குழந்தை இல்லையே தெரிந்து குஞ்சிலே காக்கை கொத்தி விடுகிறது. இது குஞ்சு இல்லை என்று குஞ்சிலே பறந்து வெளியே வருகிறது. தட்டு தடுமாறி வந்து தன்னை காத்துக் கொள்கிறது. குயில் கூட்டம் அழிந்து விட்டதா? இருக்கிறது. ஆக பறவைக்கும் ஒரு சவால், ஒரு ஊர்வனை என்று சொல்லக்கூடிய தேளுக்கும் ஒரு சவால், ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த சவால், ஒரு மனிதனுக்கும் அந்த சவால். நான் மணிராஜ் ஐயா அவர்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அப்ப அவர் மகனை நடத்திலிருந்தே ரசித்து பார்க்கிறேன். ஓ ஃபோக்கஸ் டைட், ஃபோக்கஸ் டைட்டுக்காக ஒரு கதை சொல்றேன் பாருங்க. அன்பு பிள்ளைகளை உங்கள்கிட்ட தான் சொல்றேன். ஒரு ஏ பி சி டி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒரு நாள் மலையடிவாரம், வெயில் காலம், ஜஸ்ட் சித்திரை மாதம் சொல்லுவோம், சம்மர் ஹாலிடேஸ்ல ஒரு திருப்பதிக்கு நாலு பேர் பாத யாத்திரை போவதற்காக ஏ பி சி டி என்ற நாலு இளைஞர்கள் போகிறார்கள். போகிற பொழுது கால் கருத்து விடுகிறது, வெயில் ஜாஸ்தி, உடம்பெல்லாம் வேர்வை விழுகிறது. அப்படியே ஒரு மலையடி வாரத்திலே ஆடு மாடுகள் மேய்க்கிறார்கள் ஏழை தாய்மார்கள். ஒரு கிழவி பெரியவங்களா இருக்காங்க, அங்க தலையில கோடாரம் போட்டு. இப்ப நாலு பேர் ஊரணி பார்க்கிறார்கள். உடம்போ வெப்பத்தில் இருக்கிறது, குளிச்சுட்டு போலானா மச்சான் அப்படின்னா இந்த நாலு பேரும் சட்டையெல்லாம் கட்டி அன்றாயிரம் சொருக்கு அடிச்சாங்க தண்ணியில அடிச்சு, அப்பா சூப்பரா இருக்கிறானா. ஒருத்த மட்டும் மாப்பிள ஓடி வந்தான். கையில் பிரமாதமான பெரிய விரால் மீன். மூணு பேர் ஓடி வந்தாங்க. எத்த பெரிய விரால் மீன், என்னடா பண்ண போறேன்? ஏப்பா இந்த விரால் மீனை இவர் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு சட்டி கடன் வாங்குவோம், கொஞ்சம் மிளகாய் பொடி கடன் வாங்குவோம், கொஞ்சம் எண்ணெய் வாங்குவோம், இந்த நல்ல மீனை என்னப்பா அறுத்து நல்லா சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் நடந்து போனாங்க. டேய் முட்டா போறது திருப்பதி நாராயணனை பார்க்க போறோம், மீனை இருக்கு. நோ தப்பு, மீனை குளத்துக்குள்ளே விட்டுருந்தான். அவர்களுக்குள் ஒரு குழு பிரிக்கிறது. நண்பர்களாக நாலு பேர் சென்றார்கள். இப்பொழுது ரெண்டு குழுவா பிரிக்கிறது. ஏயும் பி சொல்றான், இல்ல நம்ம டயர்டா இருக்கும், நாராயணன் பசிக்கு கொடுத்திருக்காரு சாப்பிட்டானா போனான் ரெண்டு பேர். இல்லை, இவன் பக்தியில் சரியாக இருக்கானா, போக்கஸ் டைட்டா இருக்கானா என்று பரிசோதனை செய்வதற்காக நாராயணன் நம்மளை செக் பண்றாரானா. பிரிந்தது. ரெண்டு பேர் சாப்பிட்டு தான், ரெண்டு பேர் இல்லடா. சோ ஏயும் பியும் இந்த மீனை பெரிய மீனை அறுத்தார்கள், சட்டி வாங்கினார்கள், மிளகாய் பொடி வாங்கினார்கள், அறுத்து பெரிய அளவுக்கு குழம்பு வைத்து துண்டு துண்டாக எடுத்தார்கள். சட்டி வாங்கினவர்களுக்கு மிளகாய் பொடி வாங்கியவர்களுக்கு நாலு துண்டை கொடுத்தார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பூவரச மரத்திலிருந்து பத்து இலைகளை கிழித்து, இது ஒரு கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் இந்த டாஸ்க் வந்து மூணு மணி நேரம் ஆச்சு. அப்படி வச்சாங்க ஒரு பத்து துண்டு. இதுக்கிடையில் சியும் டியும் திருப்பதி மலை ஏறிட்டான். இவன் ரெண்டு பேரும் மச்சான் இப்ப பேசணும், அமைதியா இருந்தான். அவன் மேலே மலையில் ஏறிட்டேன். டேய் ஏயும் பியும் நீ கறி நேரம் சமைச்சிருப்பாங்களா? இவன் டேய் சியும் பியும் நேரம் மலை மேலே ஏறி இருப்பாங்களா? இந்த குத்தி கதை நம்மளுக்கு எதை உணர்த்துகிறது என்றால், என்ன செயலை நீ செய்கிறாயோ அதில் மட்டுமே நீ போக்கஸ் பண்ணு. ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் படிச்சா போதும், வாரத்துக்கு பத்தரை மணி நேரம் படிச்சா போதும், ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் ஜஸ்ட் ஒரு இவ்வளவுதான். ஸோ இந்த ஃபோக்கஸ் டைப் என்ற ஒரு வேலை இன்னைக்கு நீங்க பிடிச்சிங்க. அங்கிள் வந்தாங்கப்பா, ஏ ரைட்டில் ஜஸ்ட் மைண்ட் ஆசிலேஷன்லேருந்து வெளியே வந்துடணும், எதுல இருக்கிறோமோ. நாளைக்கு அதே மாதிரி தான் பிளஸ் டூ எடுக்கிற பொழுது நீங்க காலேஜுக்கு போகிற பொழுது எந்த குரூப் எடுக்கணுமோ நீங்க அதற்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டு மூன்று நாளெல்லாம் வேண்டாம். இந்த உலகத்துல எது நீ எடுத்திருக்கிறியோ அதுதான் பெஸ்ட். இந்த குரூப் அந்த குரூப் இப்ப இந்த ரெடி ஆகி கல்லூரிக்கு போறோம், நான் எடுத்த குரூப் தான்டா பெஸ்ட், இந்த உலகத்துல எங்க அம்மா அப்பா தான்டா பெஸ்ட். அந்த நிலைக்கு வாங்க.